நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். சிவனும் முருகனும் வேறில்லை. எம்பெருமான் சிவபெருமானுக்கே உபதேசம் செய்து லோக குருவாக விளங்கிக் கொண்டிருக்கும் எம்பெருமான் முருகப்பெருமானை எமக்கும் குருவாய் வந்து அருள்வாய் குகனே என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான அந்த கந்தனின், அழகனின், முருகப்பெருமானின் குருவருளோடும் திருவருளோடும் எம்பெருமான் சிவபெருமானின் பெரும் கருணையோடும் இந்த பதிவை ஆரம்பிக்கின்றேன். எம்பெருமான் சிவபெருமானுக்கு உரிய மந்திரங்கள் எத்தனையோ மந்திரங்கள் இருந்தாலும் நாம் அனைவருக்குமே தெரிந்த பொதுவான ஒரு எளிய மந்திரம் என்ன அப்படின்னா பஞ்சாட்சரமான ஓம் நம சிவாயங்கிற மந்திரம்தான். இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தவிர தமிழிலே சொல்லக்கூடிய எளிமையான ஒரு சிவ மந்திரமும் இருக்கு. அதுவும் இந்த மந்திரத்தை ஆறு முறை சொன்னால் ஈராயிரம் முறை ஓம் நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு Maha Periyava சொல்லியிருக்கார். இந்த மந்திரத்தை சிவன் கோவில்களில் அமர்ந்தோ அல்லது நித்தியமுமே நீங்கள் சிவ பூஜை பண்ணுறவராக இருந்தால் நீங்கள் சிவ பூஜையின் போது வீட்டிலேயுமோ அல்லது பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமியில் நம்ம சிவ பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த நேரங்கள்லையோ இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை அடிக்கும் அளிக்கும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கார். அது என்ன மந்திரம் அப்படின்னா பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியார்ஜுனாசே அப்படிங்கிற மந்திரம்தான். இந்த மந்திரத்தை எல்லோருமே பாராயணம் பண்ணி ஆறு முறை பாராயணம் பண்ணினா ஈராயிரம் முறை ஓம் நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னதற்குரிய பலன்களை பெற்று நலமாகவே வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.